Hi friends, welcome to Grace Entertainment. ஆக்சுவலாக இந்த சீரீஸில் நாம் வேலூர் பக்கத்தில் இருக்கிற சந்தவாசல்னு அழகான கிராமத்தை போன எபிசோடில் பார்த்தோம். இப்போ அங்கேருந்து நாங்கள் ஜமுனா மத்தூர்னு சொல்லிட்டு நீங்கள் ஜவ்வாது மலைலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க.
இல்லை இல்லை
ஆனால் இது ஒரு ஹிடன் பிளேஸ் மாதிரி தான். நிறைய பேருக்கு ஜவ்வாது மலை, ஜமுனா மத்தூர்லாம் தெரியாது. அங்கே தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். அது ஒரு சின்ன ஹில் ஸ்டேஷன். போன எபிசோட்லாம் செம்ம ஃபன்னுங்க. யாரெல்லாம் பார்க்கலையோ ப்ளீஸ் போய் பார்த்துட்டு வந்துருங்க. அப்புறம் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், நம்ம தமிழில் போட்ட மாதிரி நம்ம ஜபார் பாயோட தீவிரமான ரசிகர் நம்ம ஜபார் பாய்க்கு ஒரு சில வார்த்தை சொல்லணும்னு ஆசைப்படுறாரு. ஜபார் பாய் யாருன்னா ஒரு ஃபேமஸ் யூடியூபர், ஃபுட் ஏரியா தமிழ்ன்ற சேனல் நடத்திட்டு வர்றாரு.
மாமி தேடுவாங்க.
அவர் தான் ஜபார் பாய். அவர்கிட்ட தான் என் ஃப்ரெண்டு பேசணும்னு ஆசைப்பட்றான். So over to my friend mister Jabbar Bhai, தீவிர ரசிகர்.
பாய், உங்க பிரியாணிக்கு மட்டும் ரசிகர் இல்லை, உங்களோட ஃபுல் அந்த வளர்ச்சி எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்க ஒரு நீங்கள் தான் எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் மாதிரின்னு வைங்களேன். அது மாதிரி நான் வந்து உங்களை நினச்சிட்டு இருக்கேன். ரொம்ப பிடிக்கும் உங்களை பாய்.
ஓகே ஓகே ஓகே
உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும், என் ஒய்ஃபு, குழந்தைக்கு எல்லாருக்குமே. அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
போகிற வழி செம்மையாக இருக்குது. நான் காட்டுறேன் ஃபார்ம். நம்ம போன விளாகில் பார்த்த மாதிரி நாகப்பட்டினத்தே பச்சை பசேன்னு இருக்குது. வேலூர் பயங்கர இது நினச்சா எங்கேயும் பச்சை பசேன்னு விளையாடுறேன். காட்டுறேன் பாருங்க. ஏய், எங்கே அசிங்கப்படுத்த போகிற இப்போ ராஜி? இவ்வளோ க்ரீனரியாக இருக்குது. டேய், உனக்கு உனக்கு இப்போ வேறு இடம் கிடையாது உனக்கு. சரி, அசிங்கப்படுத்தினே இருக்கானுங்க. எல்லாத்துலேயுமே பெரிய பெரிய கிணறு இருக்குங்க. கிணறுலாம் வேறு லெவலில் இருக்குங்க. வாங்க கிட்ட போய் பார்க்கலாம் இந்த கிணறு எப்படி இருக்குன்னு. பா, பார்க்கறதுக்கே பயமாக இருக்குங்க. எவ்வளோ ஆழம் பாருங்க. தண்ணியே அவ்வளோ கீழே இருக்குது. அது இன்னும் எவ்வளோ ஆழம் தெரியாது. நான் செம்மையாக இருக்குது. ஆனால் வந்து ஒரு இதுவே இல்லை, அப்படியே தரையோடு ஒட்டி இருக்குது கிணறு. பார்த்தீங்களா, ஒரு மதில் மாதிரி எதுவுமே இல்லை. தென்னை மரம்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ க்ரீனரியாக இருக்குல்ல. அதான் நான் சொன்னேன், வேலூரும் சூப்பராக இருக்குது.
டேங்கை பின்னாடி இதை கழட்டாரு, சீட்டை கழட்டிட்டு டேங்கோட அந்த இதை க்ளீன் பண்ணி போட்டாரு வண்டி.
நவீன் ஏதோ டேங்க்கை பற்றி பேசுகிறான். நான் உங்களுக்கு ஒரிஜினல் டேங்க் எப்படின்னு காமிக்கிறேன் பாருங்க. இதுதான் Original tank.
ஃபில்டரா? ஆ, filter ஃபில்டர் இல்லடா, அந்த அந்த ஃப்ளோட் இருக்குல்ல, அந்த இடத்துல இவன்
filter மாற்ற வேண்டியதானே அப்படியே?
சன்செட் சன்ரைஸ் தான் பார்க்க முடியல.
என்ன பண்ணிருக்கான்னா டீசல் போட்டு வேலை பார்க்குறவங்க.
அங்கே அழகாக சன்செட்டு தெரியுதா உங்களுக்கு? இப்போ ஒரு மலை மேலே தான் நாங்கள் ஏற போகிறோம். அந்த மலையோட பேர் ஆவனா நான் மறந்துடுறேன். அந்த மலைக்கு இந்த சைடு தான் போகணும். ஸோ கொஞ்சம் சில் பண்ணலாம்னு சொல்லிட்டு. Hey hi friends, welcome to welcome டுலாம் இல்லை. நான் இப்போ வந்து என்ன ஊர் அது, ஊர் பேரை மறந்துட்டேன். ஐயோ, ஜவ்வாது மலை கிட்டே இருக்குங்க இது. ஊர் பேர் வந்து என்ன மத்தூர் ஆச்சே, சுகுணாமத்தூர். சுகுணாமத்தூர் இருங்க நான் வரேன்.
கூகுளில் போய் பார்த்துட்டு வந்தேன். கூகுள் ஜமுனா மருத்தூர் இது வந்து எப்படின்னா ஒரு ஹில் ஸ்டேஷன் மாதிரி. நீங்கள் ஏலகிரிலாம் போயிருப்பீங்க, கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் கிளைமேட் இருக்குது. ரொம்ப சில்லு இல்லை, ஆனால் புழுக்கமாக இல்லை. நாளைக்கு காலைல நான் போயிட்டு எப்படி இருக்குன்னு ஊரோட அழகை நான் காமிக்கிறேன். இப்போ நாங்கள் என்ன சாப்பிட போகிறோம் மட்டும் காமிச்சிட்டு, எதாவது ஃபன் ஆக்டிவிட்டினா இருந்தால் அதை காமிச்சிட்டு இந்த இந்த டேவை இதோட முடிச்சுக்கிட்டு I will come back tomorrow. ஆனால் இப்போ என்ன சாப்பிட போகிறோம் அதெல்லாம் காமிக்கிறேன். நம்ம சாப்பாடுக்கு ஒரு எண்டே இல்லாமல் போயின்னு இருக்குது. இலையிலையும் படைச்சி வச்சுருக்காங்க. ஈரல், மட்டனு, ஃபிஷ்ஷு, பீஃப் கீஃப்னு எல்லாமே இருக்குது. சாப்பிட முடியல, வயிற்றுல இடம் இல்லை.
ஈரல் இங்க பாருங்க, அப்படியே பஞ்சு பஞ்சா இருக்குது. பஞ்சு பஞ்சா. ஆ.
Friends, good morning. We are in Jamuna Mathur right now. Jamuna Mathur வந்திருக்கோம். ஆக்சுவலாக நைட்டு வந்தோம், நைட்டு ஒன்றுமே தெரில. இப்போ இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா மூடு நீ மூடு. இந்த ஜமுனா மத்தூரில் வந்து ஒரு போட்டிங் ஏரியா ஒன்று இருக்கான், அப்படி ஒரு ஃபால்ஸ் ஒன்று இருக்கான். யாரா டிஸ்டர்பன்ஸ் ஃபெல்லோஸ். நான் இங்கே ஒரு மோர் சூப்பராக இருக்குது. செம்ம ஹீட் ஆயிடுச்சு உடம்பு. நேற்று நாட்டுக்கோழி அப்புறம் பீஃபு அது இதுன்னு சாப்பிட்டு பயங்கர என்ன சொல்லிட்டு இருந்தேன். ஜமுனா மத்தூர் வந்து ஜவ்வாது மலை தான். ஆக்சுவலாக ஜவ்வாது மலை இங்கே வந்து ஜமுனா மத்தூர்ன்றது இந்த ஊரோட பேர். இங்கே ரெண்டே ரெண்டு டூரிஸ்ட் அட்ராக்ஷன் தான். ஒன்று வந்து ஒரு போட்டிங், ஒரு லேக் இருக்குது. இன்னொன்று ஒரு ஃபால்ஸ் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து இந்த ஏப்ரல் மாதம்ன்ற காரணத்தினால ஃபால்ஸில் சுத்தமாக தண்ணி இல்லை. அந்த லேக் நான் காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே போட்டிங்காக இருக்கான். ஆனால் டூரிஸ்ட் ரொம்ப ரொம்ப கம்மி. ஆக்சுவலாக ஜீரோ. இன்றைக்கெலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வின்டர் சீசன்லாம் நிறைய பேர் வருவாங்களாம். அதுக்கப்புறம் ரெய்னி சீசன், அந்த மாதிரி சீசன் இப்போ கொஞ்சம் பேர் வருவாங்களாம். அது ரொம்ப ரஷ்லாம் இங்கே இருக்காதான். என்னென்னா இந்த இடத்தோட ப்ளசன்ட் என்னென்னா ரொம்ப அமைதியாக இருக்குது. நீங்கள் வந்து இப்போ ஊட்டி கொடைக்கானல்லாம் கூட ரொம்ப பிஸியாக மாறிடுச்சு இல்லையா நிறைய. ஆனால் கிளைமேட் ஓகே. நாங்கள் நேற்று நைட்டு வந்தோம், கூலிங்காக இருந்துச்சு. ரொம்ப கூலிங்லாம் சொல்ல முடியாது. ஏப்ரல் மாதம் காலையில் கொஞ்சம் வெயில் அடிக்குது, இருந்தாலும் ரொம்ப வெயில் கிடையாது, கீழே இருக்க வெயில் கிடையாது. கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் தெரியுது. நான் அந்த லேக் காட்டுறேன் உங்களுக்கு. இதுதான் அந்த லேக். இந்த லேக் பேர் என்னன்னு கேட்டு நான் அப்புறம் சொல்கிறேன். இங்கே போட்டிங்லாம் இருக்குது, போட்ஸ்லாம் நிற்கிது. ஆனால் டூரிஸ்ட் தான் யாரும் இல்லை யூஸ் பண்ணுறதுக்கு. இல்லை பெரிய லேக்குங்க. So this is the two tourist attraction. ட்ரிப்பில் ஒரு அருமையான ஃப்ரெண்ட் ஒருத்தர் கிடச்சிருக்காரு. ஒரு ஹாய் சொல்கிறீங்க விளாக்கு கிரேஸ் என்டர்டெயின்மெண்ட்டுக்கு.
ஹாய் எல்லாருக்கும் ஹாய்.
உங்கள் பாய் பாய் கூப்பிட்டு உங்கள் பேர் என்னன்னு கேட்குறேன் மறந்துட்டேன். உங்கள் பேர் பாய்?
என் பேர் அப்துல் கனி.
அப்துல் கனி.
ஆமா, அத மறந்துட்டோம்.
இவர் யாருன்னா நம்ம ராஜ்குமாரோட கத்தாரில் ஒர்க் பண்ணுறாரு. So that's a wonderful person. உள்ளூர் அரசியலேருந்து உலக அரசியலுக்கு எல்லாமே ஒரு தெரியும், தெரியாத கண்டென்ட்டே இல்லாமல் இருக்குது. நிறைய நாங்கள் இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணுகிறோம். Yeah nice time. Thank you thank you sir, thank you thank you. அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான பர்சன் இந்த ஜமுனா மத்தூர், அப்புறம் அப்புறம் நம்ம சந்தவாசலில் ஒரு முக்கியமான புள்ளி மிஸ்டர் ராஜேந்திரன், ஹாய் சொல்லுங்க லாக்கு. இவரும் வந்து நம்ம ராஜ்குமாரோட ஒர்க் பண்ணுறாரு. அங்கேருந்து ஃப்ரெண்டு. இந்த ஊரில் வந்து இவரை கேட்காம எதுவும் நடக்காது போல. இவரோட கவனிப்பும் சரி, இவரோட அவர் மதன், ஹாய் மதன்.
ஐயோ, நான் இல்லைங்க, இவருங்க மதன்.
அப்புறம் ஹாய் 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 எல்லாரும் ஹாய் சொல்லுங்க.
Hi hi.
கவனிப்புனா கவனிப்பு, அந்த மாதிரி கவனிப்புங்க. இந்த மாதிரி கவனிப்புலாம் எங்கேயுமே பார்த்தது இல்லை. அந்த மாதிரி இவருக்கு நாங்கள் பிச்சை பேர் வந்து வேலு இருக்கார். ஆனால் இவர் நேம் வந்து Rajendran, one of the main person in Santhavasal. ஆமாம் போகலாம், கம். ஆக்சுவலாக நாங்கள் இப்போ பீமன் அருவிக்கு போயிட்டுருக்கோம். டென்ஸ் ஃபாரஸ்ட் மாதிரி, ஆனால் ரொம்ப ட்ரையாக இருக்குது. இங்கே தண்ணி இல்லைன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் சும்மா போயிட்டு பார்த்துட்டு அங்கே கொஞ்சம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு வரலாம்னு ஒரு பிளான்.
டவுன் வாங்கி பண்ணுவோம்.
பேக்கில் ஒருத்தர் எனக்கு சூப்பராக விளாக் பண்ணுறாரு.
இல்லை, அந்த அருவியில்
நான் இதெல்லாம் பேசவே இல்லை.
பார்த்துட்டு அருவியில் தண்ணி இல்லை.
எல்லாமே வந்து அவர் வந்து நான் வாயை அசைப்பேன், அவர் thank you friend.
அதான் சரி என்னதான் இருக்குன்னு போய் பார்த்துட்டு அப்படியே இப்போ ரூமில் திங்ஸ் எடுத்துட்டு அப்படியே சந்தைக்கு போகணும்.
சரி, த்ரில்லிங்காக பேசு, உன் திறமையை காட்டு பேச்சில்.
பொட்டக்காடு,
பொட்டை காடா? ஆம்பளை காடு ஏதாவது இருக்கானா? பொட்டை காடு.
இந்த பொட்டை காடு பக்கத்தில் ஆம்பளை காடு. இதில் தான் யானை இருக்குன்னாங்க.
ஆனா எப்படி திருப்பி திருப்பி கம்மி
யானை
சிங்கண்டா இது, லயன்.
இங்க இருக்கு
யானை. யானை வண்டி ஓட்டுறது பார்த்துருக்கீங்களா? பாருங்க, கண்ணாடி போட்டு கண்ணாடி போட வச்சு ஷர்ட்டெல்லாம் போட வச்சு வச்சு பாருங்க.
துணிக்க துணிக்கங்கடா.
வால்லாம் பின்னாடி இருக்குது. தொடைய பார்த்தீங்களா?
வேற எதுவும் காமியா?
சாணி சாணி போட்டுச்சு.
தொடைய காமிக்க.
கண்டுபிடிச்சு கொடுக்குறவங்களுக்கு லிங்க்லாம் நீங்களே சொல்லுங்க, கமெண்ட்ஸ்ல நீங்களே சொல்லுங்க.
எல்லாம் போடுவேன் ராஜ்குமார் எல்லாம்.
கமெண்ட்ஸ்ல யார் கரெக்டாக சொல்றீங்களோ உங்களுக்கு ஒரு கிஃப்ட்.
ஏய் ஆமா, லெஃப்ட்ல போ மேல. அதான் வருவாங்கடா.
ம் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் பார்க் காரு பார்க் பண்ணிவிட்டு I will come back.
அதான் திருச்சி
Bheeman அருவி பார்க்கிங் வந்திருக்கோம். இங்கேருந்து ஒரு ஹாஃப் ஹாஃப் கிலோமீட்டர் ட்ரக்கிங் நினைக்கிறேன்.
போலாம்டா. முதல்ல டிஃபன் எடுத்து உட்காந்து உட்காந்துக்கலாம்.
டேய் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு தண்ணி இதை பார்த்துட்டு வாடா.
சாப்பாடு முக்கியம், தண்ணி முக்கியமா?
ஆ அன்ஃபார்ச்சுனேட்டாக தண்ணி இல்லாத காரணத்தால் பீமன் அருவி நான் ஃபோட்டோவில் காட்ட வேண்டியதாகுது.
சாப்பாடு தான் முக்கியம்.
யானை ஃபோட்டோலாம் யானைலாம் வரும் போல இருக்கே. இப்படி தான் இருக்குமா அந்த இடம். ஆனால் பயங்கர ட்ரை ஆகுது ஏப்ரல் மாதம்னால. So no water. Breakfast சாப்பிட போகிறோம். Breakfast time is ten forty. Breakfast time. Breakfast பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. திருப்பியும் நான்வெஜ்ஜுன்றாங்க. முதல் வாட்டியாக சார்லஸ் வாழ்க்கையில் இந்த மாதிரி சாப்பாடை பார்த்து பயந்த ஒரே ட்ரிப் இந்த ட்ரிப்பாக தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு கவனிப்பு, அந்த மாதிரி ஒரு சாப்பாடு சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, மிகையாக இருக்குன்னு நினைப்பீங்க. காட்டுறேன் பாருங்கள் பதார்த்தத்தெலாம். இப்போ ஸ்டார்டிங் வித் இட்லி, வடை, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சிம்பிள். சுட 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 மீன் குழம்பு, பீஃபு, காலங்காத்தால நீங்களே பாருங்கள். சாப்பிட்டுலாம் முடிச்சாச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து ஃபால்ஸை போய் பார்க்க போகிறோம். தண்ணி இல்லை, இல்லாட்டியும் பரவாயில்ல, இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, அதை போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நண்பர்கள் கூப்பிட்டு போகிறாங்க.
இதுதான் ஜமுனா மத்தூர் போகிற பீமன் ஃபால்ஸ் வர ஏரியா. இங்கே வந்து மோசமான வனவிலங்குகள் இருக்கும்.
ஃப்ரண்ட் ஃப்ரண்ட்டில் ஒன்று போகுது, இந்த பக்கத்தில் ஒன்று போகுது.
நீங்கள் பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்கள் அதை பார்த்தீங்களா?
அவங்க நம்பர்லாம் வாங்கி வச்சுக்கிறா, அப்படியே அனுப்பிச்சு விடு.
இங்கே ரெண்டு வனவிலங்கு தான் மோசமானது. அது இது வந்து இருக்குதே, இது வாய் வச்சு எல்லாரும் சாவ வச்சிரும். ஃபால்ஸ் கிட்ட வந்துட்டேங்க. ஒரு சின்ன பிரிட்ஜு மாதிரி இருக்குது. ஆனால் தண்ணி சுத்தமாக இல்லைங்க, வெறும் பாறைகள் மட்டுமே நிறைந்துள்ளது. இருந்தாலும் உங்களுக்கு காமிக்கிறேன். என்ன பண்ணுறது, இவ்வளோ தூரம் வந்துட்டோமே. இங்கே வந்து இங்கே ஊற்ற முடியல. என் சேனலில் ஃபஸ்ட்டு வாட்டி அந்த மாதிரி தண்ணியே இல்லாத வெறும் பாறைகளை ஃபால்ஸ் ஃபால்ஸ்ன்னு சொல்லி காமிக்கிறேன். Sorry friends.
கட்டிருக்கான் பாருடா, அது மேலே ரிஸ்க்குடா.
ஆ
அதனால இங்கே தான், இதுக்குள்ளே தான் நிற்கணும், கம்பிக்குள்ளே.
ஓ தண்ணி வந்தால் இங்கே தான் வரணும். தண்ணியே இல்லை, போகலாம் வாங்க. இங்கேருந்து நின்று இந்த பாறையில் வெயில் என்ன பண்ண போகிறோம்? வா பாய், பக்கா விளாக்கடாக்கா இருப்பா.
எங்கே போகிறாங்க இவங்க? பள்ளத்தை நவீன் எവിടെയാണ്?
பள்ளத்தாக்க போகிறாங்க.
கேர்ஃபுல்லான கேர்ஃபுல்.
சுபாஷே, அப்புறம் சுபாஷ் சுபாஷ் கத்த வச்சிடாத. நைனே நாங்களாம் போயிடுவோம். தாண்டி போகலாம். எது அந்த பள்ளத்தாக்கு? வாவ் வா, வேற லெவலில் காப்பாற்றலாம் ட்ரை பண்ண வேணாம்.
ஏய், என்ன கூட ட்ரை பண்ணுவீங்கடா. உன்னை தாக்கி நான் நீ விட்டு வச்சுக்கோ, யோசி பாருங்க.
நான்லாம் குழிக்குள்ள போக மாட்டேன் மச்சான்.
அப்படியே மேலே நிற்குவாங்களே, ரெண்டு மலைங்க ஒன்று காலு எல்லாம் கீறும், அவ்வளோதான்.
குழிக்குள்ள போக மாட்டேன் நான். என் ஒய்ஃப்லாம் சொல்கிறேன், நீங்களாம் உள்ளே போக மாட்டீங்க, எதுக்கு காலை பண்ணி. என்ன மச்சி வயசாயிடுச்சா, ஏற முடியலையா? இங்கே தான் ஃபால்ஸ் வந்து இந்த மேலேருந்து தண்ணி வந்து இங்கே ஊற்றிங்க குளிக்கிறதுக்கு. இங்கே தான் ஃபால்ஸ். அதுதான் அதுதானே பை பீமா அருவி. அவ்வளோதானே முடிச்சா?
பீமா அருவி இல்லை, பீமன் அருவி.
பீமன் அருவி தண்ணி வரும்போது சூப்பராக இருக்கும்ல, செம்ம தண்ணி.
ஆக்சுவலாக வந்து மே ஜூனில் மே ஜூனில் வந்துடும்.
ம்
கேரளா
அவ்வளோதாங்க. பீமன் அருவியும் சுற்றி காமிட்டேன். தண்ணி இல்லாமல் முடிஞ்சால் அடுத்த வருஷம் தண்ணி இருக்கும்போது வந்து குளிச்சு காட்டுறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பியாச்சிங்க பீமன் அருவிலேருந்து. இப்போ கீழே போய் சில ஷாப்பிங்ஸ்லாம் இருக்குது. அப்போ நான் வரேன். இப்போ நாங்கள் வந்து பலாப்பழம் ஷாப்பிங் வந்தோம்.
இதுடா பாய். அந்த கிளாஸ் அந்த அடுத்து அடுத்தது இது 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 இது
பலாப்பழம் இங்கே சுகுணாமத்தூர்கிட்டயே பலாப்பழம்லாம் சூப்பராகுமா. சுகுணாமத்தூர் பலாப்பழம். ஆளாளுக்கு ஒரு பழம் தூக்குறாங்க. நாம்பளும் போய் ஒரு பழத்தை தூக்கிடலாம்.
வேற நவீன்
டேஸ்ட்டாக இருக்குமா?
பஸ்.
எஸ்.
தள்ளு தள்ளு, அமுக்கி அமுக்கி வை உள்ள.
இது இது எடுக்கவா? நல்லா தானே இருக்குது.
இப்படி வா நவுரா டே. ஆ பாய் வைக்கிட்டோம். ஆமாம் ஆமாம்.
என்ன பேக் உள்ள பால்
எவ்வளோ ஷாப்பிங் பார்த்தீங்களா? இவ்வளோவும் நாங்கள் இந்த சுகுணாமத்தை ஷாப் பண்ணியிருக்கோம்.
இன்னொன்னு வேணுமா?
மச்சான் எனக்கு ரெண்டுடா, ரெண்டு எனக்கு. This is Javadhu hills welcomes. இப்படிதான் நேற்று நைட்டு வந்தோம் ஜவ்வாது ஹில்ஸ். போகிற வழியில் ஒரு ஸ்மால் கமர்ஷியல் பிரேக். பசங்க ஃபன்னு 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 பண்ணேங்கிறாங்க. ஃபன். இவன் ஏய் ஏய் என்ன பார்த்துன்னுக்குற நீ? எங்கே போகிற? நாடா குரங்கு அப்படி பார்க்குறீங்க? முன்ன பின்ன குரங்க பார்த்தது இல்லாத மாதிரி பார்க்குறாங்களே, ஆச்சரியமா. வாழைப்பழம் சாப்பிட்றீங்களா? குரங்கு வாழைப்பழம் சாப்பிடுகிறது. ரெண்டு குரங்கும் சும்மா போட்டி போட்டுன்னு வாழைப்பழத்தை அடிச்சு தள்ளுதுங்க. வரும்போது இந்த இடம்லாம் பயங்கர இருட்டாக இருந்துச்சு. இப்போ பாருங்க, அப்படியே ஒரு வியூ காமிக்கிறேன். அட்டகாசமாக இருக்குது, சூப்பராக இருக்குதுங்க. வரும்போது ஒன்றுமே தெரியல, ஃபுல்லாக இருட்டு. ஓகே, அப்படியே பார்த்துட்டிங்களா?
ஆமா.
அப்படியே நம்ம கிளம்பலாம் டுவர்ட்ஸ் சென்னை.
இன்னும் கொஞ்சம் பழுக்கணும்.
அடுத்த ஷாப்பிங் மாம்பழம்.
சொல்றாங்களே.
யூடியூப்ல போறாரு, உங்க பழக்கடை ஃபேமஸ் ஆக போகுது.
ஃபேமஸ் ஆகும்,
ஏலக்காய்
ஆமா, ஐம்பது ரூபா பழம் கிலோ.
உலக ஃபேமஸ் ஆக போகுது.
பார்த்து சொல்லுங்கக்கா.
எப்பா, நான் இங்கே வித்துக்கிறேன், உலக லெவலில் விற்க தேவையில்லைன்றாங்க.
ஒரு அஞ்சு கிலோ வேணும்.
இல்லையா? ஐம்பது ஐம்பது ரூபா.
அவங்களே ஐம்பது ரூபா கொடுத்துருப்பாங்க.
நீ ஐம்பது ரூபா கொடுத்துருவாங்க. எண்பதுன்ற.
நான் எப்பவுமே ஏழைகள் பக்கம் தான் நிற்பேன்.
எண்பது ரூபாய் தான் சொன்னாங்க.
சுக்கு காப்பி, இந்த கடலை. இந்த ஊரில் இந்த பால்கோவா கடை ஃபேமஸ் சொல்லிட்டு. ஆ என்ன வேணா,
டீயா காப்பியா போய்?
நாங்கள் பக்கத்தில் பால்கோவா வாங்கினோம் இல்லையா, அந்த ஃபேக்ட்ரி இங்கே தான் பண்ணுறாங்க. பால்கோவா ஃபேக்ட்ரி இங்கே தான் இருக்குது. இப்போ அங்கே போய் உள்ளே போய் பார்க்க போகிறோம், பால்கோவா எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. இவர் தான் ஓனர் கடைக்கு. This is the contact number. உங்களுக்கு வேணால் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
பால் இங்கே தான் பால் வரும்.
ம் ம் சீட்டா மாடு
மாட்டுலேருந்து ஸ்ட்ரைட்டாக கறப்போம். கறந்து ஸ்ட்ரைட்டாக அது உள்ள மிஷினில் ஊற்றுவோம்.
இது
எரும மாடு கிடையாதுங்க, எல்லாமே வந்து A one A one milk தான் எல்லாமே.
A one.
ஏ ஒன் மில்க் தான்.
இந்த விலாகை நான் இங்கேயே மூச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக ஆற்காடு ஆற்காடு வந்துட்டோம். இங்கேருந்து இன்னும் ஒரு ஹண்ட்ரட் கிலோமீட்டர் தான் வீடு. சூப்பர் ட்ரிப்புங்க. சாட்டர்டே சண்டே மண்டே செம்மையாக என்ஜாய் பண்ணோம். இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், GRACE ENTERTAINMENT channel subscribe பண்ணுங்கள். See you in another great video. Bye.